madurai மாவட்டத்தை சேர்ந்த 100 தவழும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிடும் வகையில் madurai யைச் சேர்ந்த நகைச்சுவை நடிகரான madurai muthu தனது நண்பர்களுடன் இணைந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்ச்சி madurai காந்தி அருங்காட்சியக கூடத்தில் நடைபெற்றது. இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வில் madurai மாவட்டத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு 1 லட்சம் மதிப்பிலான ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி, உடை, சமையல் பொருட்கள் மற்றும் தலைக்கவசம் ஆகிய நலத்திட்ட உதவிகளை madurai muthu மற்றும் அவருடைய நண்பர்கள் இணைந்து வழங்கினர். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்து உருக்கமாக பேசியிருக்கிறார். அந்த காட்சிகளை தான் நாம் இப்போது பார்த்து வருகிறோம்.
அது எப்படின்னா அவங்க ஊர்ந்து தான் போக முடியும்.
மைக் அசிங்கமாக இருக்குது, கரெக்டாக பிடிங்க.
ஒரு மாநகராட்சி கார்பரேஷனில் உள்ள டாய்லெட் போனால் கூட அத்தனை பேர் கால் போகிற இடத்துல அவங்க கைப்பட்டு தான் நடந்து போகணுன்றது ஒன்று. வீட்டில் 2 தவளும் மாற்றுத்திறனாளி 2 பேருக்கு உதவிக்கு 2 பேர் தேவைப்படும். ஆனால் வந்து அவங்களே தான் அவங்க உதவியை பார்த்துக்கிறணும். இப்படி ரொம்ப நெருக்கடியான ரொம்ப சங்கடமான சூழல் அவங்களுக்கு இருக்கிறதுன்றதை அன்றைக்கி கேட்டோம். உடனே செய்யணும்னு சொல்லி எப்பவுமே அவங்க கூட பக்கம் கொரோனா டயத்துலையுமே ஒரு 2000 பேருக்கு அவரே பாக்கெட் போட்டார் நம்ம நண்பர் விபின் அவர்கள். மளிகை சாமான்லாம் அதை பற்றியும் தகவல் சொல்லி 2 பேரும் இணைந்து இன்னைக்கு ஒரு தொடக்கம். ஏற்கனவே கொரோனா டயத்தில் அங்கே பண்ணியிருந்தா கூட இது இந்த மாதங்களில் நல்ல தொடக்கம். அடுத்து ஸ்கூல் குழந்தைகளுக்கு, அந்த நம்ம கல்மேடில் உள்ள நம்முடைய பார்வையற்ற நபர்களுக்கு ஒரு 100 பேருக்கு அவங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி அந்த வாரங்களை வரிசையாக நிறையா செய்ய ஒரு ஆசையோடு இருக்கும்.
யார் பின்னாடி வடையா?
இது வந்து ஒரு தொடக்கம். பார்த்தோன்னா அவங்க விஷயங்களை கேள்விப்பட்டோன்னே எங்களுக்குள்ளே தோணுச்சு. அன்றைக்கி நாங்கள் சொல்லிட்டு போனோம் அந்த ஸ்டேஜ்லேயே, இன்னும் ஒரு 20 நாள் அதை ஏற்பாடு பண்ணுறோம்னு. அதுக்காக தான் சார் இது.
தொடர்ந்து சினிமா துறை சம்பந்தப்பட்ட நபர்கள் இப்போ உதவிகள் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ ம் ம்
அது எது விளம்பரமா இல்லை அரசு செய்ய முடியாதனால நீங்கள் செய்கிறீங்களா?
அதுக்கு நம்மளுக்கு சார்ந்து இல்லை. இது நம்ம நிறையா மேடைகள் போகிறோம், அதெல்லாம் நம்ம அங்கே போவோம், ஒரு நிகழ்ச்சிக்குள்ள ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, அது பணத்துக்காக பண்ணுறது. நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், மைண்டில் இவ்வளோ வருஷம் ஓடிட்டோம், அதெல்லாம் ஃபேமிலிக்காக ஓடிட்டோம், கொஞ்சம் எப்படி எப்படி ஓடணும் அப்படின்றதுக்காக இடையில பண்ணோம். ஆனால் வெளியே தெரியாது. இப்போ தான் முறை முதலியாக நீங்கள்லாம் வந்தனால இந்த விஷயம் உங்களுக்கு தகவலாக கொண்டு வந்திருக்கோம். இது மூலம் எதுக்காகனா madurai க்குள்ளேயும் இப்படி இருக்காங்க அப்படின்றத பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஐடியா தோணும் இல்லையா? அவங்களும் வந்து வந்து சின்னதாக நிறையா உதவி செய்யலாம், இப்படி இருக்காங்க அப்படின்ற விஷயம். அதனால் மாற்றுத்திறனாளி வேறு, தவளு மாற்றுத்திறனாளிகள் வேறு. இதை விட நிறைய ஒரே பகுதியிலேயே ஒரு 1000 பேர் இருக்கக்கூடிய பார்வையற்றவர்களாக இருக்காங்க. அதெல்லாம் அடுத்த வாரம் போக போகிறோம், நீங்களும் இப்போ வரத்தான் போகிறீங்க. அது மாதிரி இது எங்களுக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நல்லா தூக்கம் வரும் நைட்டு. அதனால் இந்த பணி செய்யணும்னு சொல்லி தொடர்ச்சி ஆசைப்பட்டிருக்கோம். நிறையா நீங்கள் பார்ப்பீங்க அடுத்து.
இப்போ இந்த ராகவ லாரன்ஸ் மாற்றம்னு ஒரு இது ஆரம்பிச்சிருக்கா,
நல்ல நல்ல விஷயம் உண்மையிலே. அது அவர் ஒரு நடிகரில் ஒரு ஆள் வரும்போது தான் மித்த நடிகர்களுக்கும் ஒரு ஆர்வம் வரும்.
அதில் நீங்கள் இணைவீங்களா?
நம்ம கூப்பிட்டா எப்போ நல்ல விஷயத்துக்கு உடனே இணையாது. நல்ல விஷயத்தில் எப்பயுமே பின்வாங்க மாட்டோம். இதை கூட நண்பர் வீண்டு சொன்ன உடனே ரெடின்றார் பார்த்தீங்களா? அது மாதிரி நாங்கள் யார்ட்டையும் பொருள் இதெல்லாம் வசூல் பண்ணியோ ஸ்பான்சர் பிடிச்ச பண்ணுறதில்ல. எங்களுக்கு எப்போ தோணுதோ, யாருக்கு பண்ணணும்னு தோணுதோ உடனே
இப்போ சிறிய சிறிய நடிகர்கள் பண்ணுறீங்க, ஆனால் பிரதானமாக இருக்கக்கூடிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸோ இல்லை பெரிய நடிகர்களோ இது வரைக்கும்.
பண்ணிடுவாங்க சார், பண்ணிடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் அது தகவல் போய் சேரும். பாருங்கள், அவங்களாம் இவங்களாம் செய்கிறாங்கன்னும் போது இப்போ தம்பி பாலாவே என் கூட ரொம்ப என் மேலே பிரியம் உள்ளவன் பையன் தான். அவன்லாம் வந்து அன்றாடு தனக்கு போக தானம் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாத்தையும் செய்யக்கூடிய அதெல்லாம் பார்க்கும்போது மித்தவங்களுக்கு ஆர்வம் வருது இல்லையா?
ம்.
அதான் ரோல் மாடல். அப்போ லாரன்ஸ் சார் ஆரம்பிச்சிருக்காரு, நீ எல்லாரும் செய்வாங்க. செய்யும்போது மக்களுக்கு தான் நல்ல ஒரு பலன்.
ஓகே.
நண்பர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த அன்பான வணக்கத்தையும் அவங்களுக்கு நன்றியும் சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம், வெகு விரைவில் சந்திப்போம். எல்லாரும் உணவு அருந்திட்டு உங்களுக்கான பொருள்களை எங்க யாழ் இசைக்குழுவில் கூட பாடகர் இவர் பாட ஆரம்பிச்சாருன்னா ஒரு 2000 பேர் கூட்டம் குறையும், குறையும், இங்க வந்து உட்காந்துருவோம். அதான் சொல்லுவாங்க. ரொம்ப எல்லா பாடலும் பாடுவார், ஹிந்தி பாட்டு பாடுவார், மலையாளம் எல்லாம் பாடுவார். புரியுது?
டிக்கி
நீ அவரை கொடுக்குற மாதிரி கொடுக்க சொன்னேன். விழா ஆர்கனைசர் எங்கப்பா?
தம்பி, நீங்கள் பின்னால் போகாதீங்க தம்பி. அப்பா
தளபதி பிகே
ஒரு ஆள் கேட்டால் சொல்லிடுவேன். தட்டி தட்டி தானே எங்கே எடுத்து
வச்சிருக்காரு. ஆ நீங்க பாருங்க. ஹெல்மெட் ஹெல்மெட் ஹெல்மெட்
சும்மா கையில் எடுத்து
சும்மா நிக்கிற மாதிரி இருக்குண்ணே.
புரியல. ஃபுல் ஜூம் ஃபுல்லாக வரும்,
ஃபுல் டிஸ்பிளே வரும் phone.
Full டிஸ்பிளேல வரும்.
Thank you sir, thank you sir.
இருக்குங்க.
ஒரு பக்கம் மகனி.
கேட்பான், அந்த எதையா போட்டு விடு.